அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் என்ன சிந்திக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, மாசி மாதத்தில் வருகின்ற மகா சிவராத்திரியின் சிறப்புகள் பற்றியும், அன்று நடக்கும் நாலு கால பூஜையின் வழிபடும் முறை பற்றியும், அன்று சரியான நேரத்தில் எவ்வாறு விரதத்தை மேற்கொள்ள வேண்டும், எவ்வாறு கண் விழித்து இறைவனுடைய நாமத்தை பற்றி அவருடைய அருளை பெறுவது அப்படின்றத பற்றியும் இந்த பதிவுல விரிவாக சிந்திக்க போறோம். வாங்க பதிவை தொடரலாம். சிவபெருமானுக்கு எத்தனையோ திருநாமங்கள் உள்ளன. அதிலும் மிகவும் உயர்வானதாக கருதப்படுவது மகாதேவன் என்ற திருநாமம். மகாதேவன் என்றால் கடவுள்களுக்குள் அனைவருக்கும் மேலான கடவுள், கடவுளுக்கெல்லாம் தலைவன் என்றே பொருள். சிவாய நம என்று சிந்திப்பவருக்கு அபாயம் ஏற்படாது என்பார். நம் வாழ்வில் இருக்கும் கர்ம வினைகளிலிருந்தும் பலவிதமான துன்பங்களில் இருந்தும் விடுபெற சிவனே கதி என்று அவரை முழு மனதோடு சரணடையக்கூடிய ஒரு நாள் தான் மகா சிவராத்திரி. ஒவ்வொரு மாதமும் சதுர்த்தி திதியில் வருகின்ற சிவராத்திரி மாத சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. இதுவும் மாசி மாதத்தில் வருகின்ற இந்த சிவராத்திரிக்கு மகா சிவராத்திரி என்றே அழைக்கின்றோம். முப்பெரும் தேவர்களில் ஒருவரான சிவபெருமானுக்குரிய ஒரு ராத்திரி இந்த மகா சிவராத்திரி மிகவும் கோலாகலமாகவே கொண்டாடப்படுகிறது. இந்த மகா சிவராத்திரி திருநாளன்று பார்வதி தேவியும் முப்பத்து முக்கோண தேவர்களும் வேண்டிய வரங்களை கேட்டபடி பெற்றதாகவே புராணங்கள் கூறப்படுகின்றன. சிவபெருமானின் அஷ்ட விரதங்களிலே மிகவும் முக்கியமான விரதமாகவே இந்த மகா சிவராத்திரி விரதம் கருதப்படுகிறது. இந்த மகா சிவராத்திரி விரதம் போது பார்வதி தேவியும் முக்கோண தேவர்களும் பெற்ற வரங்களைப் போலவே நாம் அனைவரும் முழு மனதோடும் பக்தியோடும் சிவபெருமானை சரணாகதி அடைந்து நமக்கு வேண்டிய வரங்களை நினைத்தபடியே வரங்களை பெற்று அருளும் ஒரு நாளாகவே இந்த மகா சிவராத்திரி விளங்குகிறது. இவ்வளோ பல சிறப்புகள் கொண்ட இந்த மகா சிவராத்திரி நாளன்று நம் வாழ்வில் இருக்கும் கவலைகளை நீங்கி எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றி கிடைக்க இந்த ஒரு நாள் ரொம்ப சிறப்பான நாளாகவே இருக்கின்றது. நம் வாழ்வில் இருக்கும் பலவிதமான பாவங்களையும் தோஷங்களையும் போக்கக்கூடிய ஒரு நாள்னா இந்த மகா சிவராத்திரி நாள். இவ்வளோ சிறப்புகள் நிறைந்த இந்த மகா சிவராத்திரி நாள் எப்ப வருது அப்படின்றது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. நாலு கால பூஜை தொடக்கம் எப்போன்றது இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்ப முதல் கால பூஜை யாருக்கு, இரண்டாம் கால பூஜை யாருக்குன்னு ஒன்னொன்னா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். முதல் கால பூஜை வந்து பிரம்ம தேவருக்கும், இரண்டாம் கால பூஜை வந்து விஷ்ணு பகவானுக்கும், மூன்றாம் கால பூஜை வந்து அன்னை பார்வதி தேவிக்கும், நான்காம் கால பூஜை வந்து மனிதர்களும் தேவர்களும் ரிஷிகளுக்கும் மற்ற அனைத்து உயிர் ஜாதிகளுக்கும் நடக்கப்படும் பூஜையாக இருக்கிறது. இப்ப நாலு கால பூஜை எப்போ அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பூஜைகளை எந்த நேரத்தில் நடத்தப்படுவாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்க போறோம்.
முதல் கால பூஜை வந்து மாலை ஆறரை மணியிலிருந்து ஏழரை மணி வரையும் நடக்கப்படும். இரண்டாம் கால பூஜை வந்து ஒன்பதரை மணியிலிருந்து பன்னெண்டரை மணி வரை நடக்கப்படும். மூன்றாம் கால பூஜை வந்து பன்னெண்டரை மணியிலிருந்து மூன்றரை மணி வரை நடக்கப்படும். நான்காம் கால பூஜை வந்து மூன்றரை மணியிலிருந்து ஆறரை மணி வரையும் நடக்கப்படும். இப்ப இந்த பூஜை கால நேரம் எப்போன்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப இந்த பூஜை நேரத்துல நம்ம என்னென்ன வழிபாடுகளை செய்ய வேண்டும், எப்படி இறைவனை அடைய வேண்டும், எப்படி விரதத்தை சரியான முறையில் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்றது இப்ப தெரிஞ்சுக்க போறோம். இப்ப இந்த நாலு கால பூஜை எப்படின்றது எந்த நேரத்துல நடக்கும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த நாலு கால பூஜை ஏன் இந்த சிவராத்திரி நாள்ல வந்தது, இதனுடைய கதை என்ன அப்படின்றது இப்ப தெரிஞ்சுக்க போறோம். ஒரு காலத்துல வந்து உலகம் முழுவதும் அழிந்து விட்டது. அதனால அன்னை பார்வதி தேவி என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த உலகம் அழிந்தது மீண்டும் அஹ் உயிர் தேட செய்ய நம்ம என்ன செய்ய வேண்டும் பாத்தீங்கன்னா, சிவபெருமானுக்கு இரவும் பகலும் பூஜை செய்ய வேண்டும் அப்படின்றது ஒரு கூற்றா இருந்தது. அதனால அன்னை பார்வதி தேவி என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் சிவபெருமானை எண்ணி விரதம் இருந்து அவருக்கு அபிஷேக ஆராதனை செய்து ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு பூஜை செய்து வந்தாங்க. அப்படி செய்யும் போது ஒரு நாள் இரவு முழுவதும் கண் விழித்து அவருக்கு அபிஷேக ஆராதனை செய்து அவர் நாமங்களை முழுமையா சிந்தித்து வழிபட்டதுனால இந்த உலகம் மீண்டும் நம்மளுக்கு உயிர் தெழுந்தது. அதனால அன்னை பார்வதி தேவி சிவபெருமானுக்கு அந்த பூஜை நாலு கால பூஜை தொடர்ந்து செய்ததுனால அந்த பூஜையின் அருளால இந்த உலகம் மீண்டும் எழுந்ததுனால இந்த நாள் மகா சிவராத்திரியாகவே ரொம்ப கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது அனைத்து இடங்களிலும் அனைத்து தேசங்களிலும். இப்ப இந்த அற்புதமான நன்னாளில நம்ம வாழ்வில் இருக்கின்ற துன்பங்களும் துயரங்களும் கர்ம வினைகளையும் போக்குவதற்காக நாமளும் இறைவனை முழு மனதோட சரணாகதி அடைய இந்த விரதத்தை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இரவு முழுவதும் கண் விழித்து ஒரு உணவு உண்ணாமல் இருக்க வேண்டும். இப்ப எந்த நாள்ல தொடங்கி எப்போ நம்ம கண் விழித்து எப்ப சாப்பிடணும் அப்படின்றத இப்ப தெரிஞ்சுக்க போறோம். எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சிவராத்திரி இருக்கு. அதனால அன்னைக்கு காலையில இருந்தே நீங்க விரதத்தை தொடங்கலாம். அதுக்கு முன்ன நாள் ஏழாம் தேதி வந்து ஒரு லிமிட்டான ஃபுட்டா நீங்க எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பானது. எட்டாம் தேதி காலையில இருந்தே நீங்க உணவு சாப்பிடாம இருக்கலாம். மூணு வேளையும் உணவு உண்ணாமல் இருக்கணும். இப்போ டயபிட்டிஸ் இருக்கு, எனக்கு மாத்திரை சாப்பிடணும் அப்படின்னு ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து எளிமையான முறையில பால் பழம் மட்டும் எடுத்துட்டு நீங்க விரதத்தை மேற்கொள்ளலாம். உங்களால இருக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இருங்க. அப்படி முடியாதவங்க வந்து அவருடைய நாமத்தை நீங்க ஜபித்து அவரை நீங்க மனதார வழிபட்டா கூட அவருக்கு அருளாசி கிடைக்கும். இப்ப எப்படி வழிபடணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா காலையில முழுவதும் மூணு வேளையும் உணவு உண்ணாமல் விரதம் இருக்கணும். அன்னைக்கு இரவு முழுவதும் நீங்க கண் விழித்து இருக்கணும். சரி, மறுநாள் காலையில நீங்க ஆறு மணிக்கு நீங்க விரதத்தை முடிக்கலாம். விரதத்தை முடிச்சுட்டு பிறகு நான் போய் தூங்கிடலாமா அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. அது தூங்கக்கூடாது. நீங்க அன்னைக்கு இரவு முழுவதும் கண் விழித்து பகல் முழுவதும் கண் விழித்து அன்று மாலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்றி சிவபெருமானை முழு மனதோடு வணங்கி அதுக்கப்புறம் தான் நீங்க உறக்கத்தை மேற்கொள்ளணும். அதனால இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதுதான் நீங்க செய்ய வேண்டிய விரதம். இப்ப இந்த விரதம் இருக்கும் போது வீட்டுல என்னென்ன வழிபாடு செய்யணும் அப்படின்றது பாத்தீங்கன்னா, அன்று காலையில, அதாவது எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் செஞ்சுக்கோங்க. சிவபெருமான் போட்டோ இருந்தா நல்லா சுத்தம் செஞ்சு சந்தன குங்குமம் இட்டு வில்வ மாலை கொண்டு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அப்படி உங்க வீட்டுல லிங்கம் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த லிங்கத்துக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து அதுக்கு பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சு வில்வ மாலையை செலுத்துங்க. முழு மனதோடு உங்களுக்கு தெரிஞ்ச சிவநாமத்தை உச்சரிங்க. அப்படி தெரியலன்னா கூட பஞ்சாட்சரம் என்ற நாமத்தை உச்சரிங்க. பஞ்சாட்சரம் என்ற நாமம்னா ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை கூட நீங்க முழு மனதோடு நீங்க உச்சரிக்கலாம். இல்ல உங்களுக்கு கோளாறு பதிகம், திருநூற்று பதிகம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவருடைய திருநாமங்களை நீங்க படிக்கிறது ரொம்பவே நல்லது. அப்படி செஞ்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, சிவராத்திரி பூஜை உங்க பக்கத்துல கோயில்கள் இருந்தா அந்த கோயில்ல நடக்கின்ற அந்த சிவராத்திரி பூஜையில கலந்து அந்த விரதத்தை நீங்க மேற்கொள்ளலாம். அப்படி இல்லை என்னால கோயிலுக்கு போக முடியலமா அப்படின்னு சொல்றாங்க, நீங்க இல்லத்திலே முழு மனதோடு அவருடைய நாமத்தை சொல்லுங்க. அப்படி சொல்றது மூலமா கூட அவருடைய அன்பும் அருளும் ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு டவுட் இருக்கும், ஏன் இரவு முழுவதும் கண் விழிக்கணும், இதுல என்ன சூட்சமம் இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. இது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய ஆன்மா என்பது இறைவனை வருகைக்காக காத்து கொண்டிருக்கும் ஒரு பிறவியாகவே இந்த மானிட பிறவி இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நம்மை நாமே பழக்கப்படுத்தி கொள்ளதான் இந்த ஒரு ராத்திரியாக நம்மளுக்கு முன்னோர்கள் வைத்திருக்கார்கள். நாம் இரவு முழுவதும் தூங்காமல் விழித்திருந்து அவருடைய அன்பையும் பாசத்தையும் பெறுவதற்கு இருக்கக்கூடிய ஒரு நாளாகவே இந்த சிவராத்திரி இருக்கிறது. அன்னைக்கு எப்படி நவராத்திரி இருக்கோ அதே போல சிவபெருமானுக்கு ஒரு ராத்திரி இந்த மகா சிவராத்திரி. ராத்திரி என்றால் இரவு பொழுது, ராத்திரம் என்றால் அறிவு என்று பொருள். சிவபெருமானை உணர்ந்து அனுபவிக்கும் அந்த அறிவை தரும் ராத்திரி தான் சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. இப்போ நம்ம விரதம் இருக்கும் போது, நான் காலையில எல்லாம் விரதம் இருந்தோமா, இப்ப நான் தூங்கிட்டேன் தப்பம்மா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. ஒன்னும் தவறு கிடையாது. ஏன்னா சிவபெருமானது நம்முடைய தாய் தந்தை போல, நம்ம அறியாம தூங்கிட்டா கூட அது இன்னும் தவறு கிடையாது. நீங்க அவளை முழு மனதோடு நினைச்சு வணங்கி தொழுது அவளை சரணாகதி அடைந்தாலே அவருடைய பரிபூர்ண ஆசி நம்மளுக்கு கிடைக்கும். கருணை உள்ள கடவுள் தான் சிவபெருமான். நம்மளை தண்டிக்க மாட்டாரு, நம்மளுக்கு அன்பான ஒரு கடவுளாகவே அவர் இருப்பாரு. அதனால இந்த நேரத்தை நீங்க எவ்வளோ நேரம் நீங்க விரதம் இருக்கிறீங்களோ அந்த இரவு பொழுதும் விரதம் இருந்தாலும் அவருடைய நாமத்தை நீங்க சிந்திக்கும் போது உங்க வாழ்வில் இருக்கும் கஷ்டங்களும் துன்பங்களும் பறந்தோடி போகும். அவரை நினைத்து நீங்க வழிபடும் போது உங்களுடைய ஆத்மா வந்து தூய்மைப்படும், உங்க உள்ளம் வந்து மகிழப்படும். அதனால நீங்க அவர் முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சுக்கிங்க. இந்த அற்புதமான நாளை தவற விடாம உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரிங்க. அது மட்டும் இல்ல, இந்த நாள்ல உங்களால முடிஞ்ச சிறு தானங்களை நீங்க செய்யறது ரொம்ப சிறப்பானது. எவர் ஒருவர் தானத்தை அதிகமாக அளிக்கிறார்களோ அவருடைய அவர்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண ஆசி கிடைக்கும்ன்றதே புராணங்கள் கூறப்படுகின்றன. அதனால இந்த ஒரு அற்புதமான நாளில் நிறைய தானங்களை செய்து பாருங்க. அதனுடைய மன மகிழ்ச்சி உங்க மனதுக்குள் எப்போதும் நிறைந்திருக்கும். இறைவனையே தரிசித்ததற்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் என்றால் அந்த அன்னதானத்துக்கு மகிமை உண்டு. அதனால அந்த ஒரு வழிபாடு அந்த நேரத்துல நீங்க செய்யறது ரொம்ப சிறப்பானது. இந்த வழிபாடு செய்தால் நம்மளுக்கு என்ன நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த மகா சிவராத்திரியின் போது சிவனை நாம் வழிபாடு செய்தால் நம் வாழ்வில் இருக்கும் நோய்கள் அனைத்தும் தீரும், தொழில் வளர்ச்சி முன்னேற்றம் அடையும், கர்ம வினைகள் இருந்து நீங்கும் மற்றும் பல விதமான தோஷங்களும் நிவர்த்தி செய்யும். இப்ப இந்த அற்புதமான நாளில் வந்து பிரதோஷமும் சேர்ந்து வருகிறது. அதுவும் சுக்கிரவார பிரதோஷம். பிரதோஷம் என்றாலே நம் வாழ்வில் இருக்கும் தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு நாள். அதோடு இந்த சிவராத்திரியும் இந்த பிரதோஷமும் சேர்ந்து வரனால நம்மளுக்கு இரட்டிப்பு பலனையே தரக்கூடியது. இந்த இரட்டிப்பு பலனோடு சேர்த்து நாம் முழு மனதோடு சிவனை சரணாகதி அடையும் போது அனைத்து விதமான பாவங்களில் இருந்தும் விடுபட்டு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை தரக்கூடிய கடவுள்னா அது சிவபெருமான். ஒரு இன்பமான வாழ்வை வாழ்வதற்கு உண்டான அனைத்து செல்வத்தையும் தரக்கூடிய சிவபெருமான். அதனால இந்த அற்புதமான நாளில் வந்து எந்த வேலை இருந்தாலும் சரி கொஞ்ச நேரம் ஒதுக்கி இந்த வழிபாடு செஞ்சுக்கிங்க. இப்போ நீங்க ஒரு சிலர் சொல்வீங்க, நாலு கால பூஜையில என்னால கலந்துக்க முடியல அப்படின்னு சொல்றவங்க வந்து அட்லீஸ்ட் இந்த மூன்றாம் கால பூஜையாவது நீங்க கலந்திருப்பது ரொம்ப சிறப்பானது. ஏன் அந்த மூன்றாம் கால பூஜைக்கு மட்டும் அவ்வளவு சிறப்பாதுன்னு பாத்தீங்கன்னா, அன்னை பார்வதி தேவியே வணங்கி இந்த உலகத்தையே மீட்டெடுத்த நாள் மூன்றாம் கால் பூஜை. அந்த பூஜை செய்யும் போது நம் வாழ்வில அனைத்து விதமான சகல நன்மைகளையும் பெற முடியும். அந்த ஒரு பூஜையை நீங்க கலந்து கொண்டு வழிபட்டா உங்களுக்கு அனைத்து விதமான நற்பலன்களையும் கிடைக்கும். அதனாலதான் அந்த ஒரு பூஜையாவது கலந்துக்குங்க அப்படின்றது நான் சொன்னேன். இப்போ இந்த பூஜைகளை நான் என்னால கோயிலுக்கு சென்று செய்ய முடியாதவங்க வந்து வீட்லயே கூட நீங்க இந்த வழிபாடு செய்து இரவு முழுவதும் கண் விழித்து இறைவனுடைய நாமத்தை பெற்று எப்போதும் வளமுடன் சுபிட்சமுடன் வாழ இறைவனை முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவில் உங்க ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.